பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் வினாயன் பத்து. கீழ்காண்பவைகளின் வர்க்கமூலம் காண்க. இந்த கலப்பு எண்ணோட வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னன்னா root of A plus I B. இந்த ஏ ப்ளஸ் ஐபினா நாலு ப்ளஸ் மூணு ஐ அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஏதோ ஒரு மெய்ப்பகுதி ஒரு கற்பனை பகுதி ரூட்டு. அதுக்கு ரூட் எடுத்தால் என்னன்னா ஃபார்முலா படி ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட்டுக்குள்ளே மட்டு இசட் ப்ளஸ் ஏ பை ரெண்டு மட்டு இசட் மைனஸ் ஏ பை ரெண்டு ரூட்டு. இந்த இடத்துல பி மட்டு பி இங்கே ஐ. இது ஃபார்முலா. முதல்ல என்ன செய்கிறோம், ஏ ப்ளஸ் ஐபி அப்படிங்கிறதுக்கு பதிலாக சப்டிவிஷன் ஒன்று நாலு ப்ளஸ் மூணு ஐ எடுத்துக்கிறோம். இதுக்கு முதல்ல நமக்கு மட்டு இசட், இது இசட்டுன்னு வச்சுப்போம். மட்டு இசட்னா மட்டு எடுத்தால் என்ன வரும், மட்டுனா ரூட் ஆஃப் மெய்ப்பகுதியோட ஸ்கொயர், நாலை ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு. கற்பனை பகுதி மூணு, அதை ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒம்பது, பதினாறு ஒம்போதும் இருபத்தி அஞ்சு. ரூட்லேருந்து இருபத்தஞ்சை வெளியில் எடுத்தால் அஞ்சு ஸ்கொயர்னு வரும். ரூட்டுக்கும் ஸ்கொயருக்கும் போய்டும், அஞ்சு மட்டும் வரும். மட்டு இசட்டோட மதிப்பு அஞ்சு. ஏங்கிறது என்ன, மெய்ப்பகுதி. ஏ ஈக்குவல் டு நாலு, பி ஈக்குவல் டு மூணு, மட்டு இசட் ஈக்குவல் டு அஞ்சு. முதல்ல ரூட் ஆஃப் நாலு ப்ளஸ் மூணு I equal to plus or minus மட்டு இசட் ப்ளஸ் ஏ. மட்டு இசட் எவ்வளவு, அஞ்சு. அஞ்சு ப்ளஸ் ஏ, அஞ்சு ப்ளஸ் நாலு, அஞ்சு ப்ளஸ் நாலு பை ரெண்டு ப்ளஸ் I B by மட்டு பி. பி எவ்வளவு, மூணு பை மட்டு மூணு. மட்டு மூணுனா மட்டு அப்படிங்கிறது ப்ளஸ் வந்தாலும் மைனஸ் வந்தாலும் ப்ளஸில் தான் எழுதணும். அதனால் மூணு பை மூணு ரூட் ஆஃப் மட்டு இசட் மைனஸ் ஏ. மட்டு இசட் எவ்வளவு, அஞ்சு. ஏ வந்து நாலு, அஞ்சு மைனஸ் நாலு பை ரெண்டு. இதுதான் வந்து வர்க்கமூலத்துக்கான ஃபார்முலாவில் பிரதியிட்ட மதிப்பு. ஈக்குவல் டு ரூட் ஆஃப் அஞ்சு ப்ளஸ் நாலு ஒம்பது, ஒம்பது பை ரெண்டு ப்ளஸ் ஐ மூணு மூணு கேன்சல் ஆகிடும். ரூட் ஆஃப் அஞ்சில் நாலு போயிடுச்சுன்னா ஒன்று, ஒன்று பை ரெண்டு. அதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்பது அப்படிங்கிறதுக்கு ரூட் எடுத்தோம்னா மூணு பை ரெண்டு அப்படிங்கிறத ரூட் ரெண்டுன்னு அப்படியே வச்சுப்போம். ப்ளஸ் ஐ ஒன்றுங்கிறதுக்கு ரூட் எடுத்தோம்னா ஒன்று தான், பை ரெண்டுக்கு ரூட் எடுத்தோம்னா ரூட் ரெண்டு. சப்டிவிஷன் ஒன்னோட ஆன்சர் இதுதான். சப்டிவிஷன் ரெண்டு மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு ஐ. முதல்ல இதுக்கு மட்டு கண்டுபிடிச்சிப்போம். மட்டு இசட் ஈக்குவல் டு மட்டு மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு ஐ. மட்டுங்கிறது root of square root of மெய்ப்பகுதியோட square, minus ஆறை ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் முப்பத்தாறு ப்ளஸ் எட்டு, எட்டு ஐ கற்பனை பகுதிங்கிறது எட்டு, எட்டை ஸ்கொயர் பண்ணால் எட்டோட்டு அறுபத்தி நாலு. முப்பத்தி ஆறையும் அறுபத்தி நாலையும் கூட்டினோம்னா நமக்கு என்ன வரும்? நூறுன்னு வரும். நூறுக்கு ரூட் எடுத்தோம்னா பத்து. இப்போ இதுக்கு வர்க்கமூலம் எது? மைனஸ் ஆறு ப்ளஸ் எட்டு ஐன்னு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ரூட் எடுக்கணும். ஈக்குவல் டு ஃபார்முலா படி ரூட்டுக்குள்ளே மட்டு இசட் ப்ளஸ் ஏ. மட்டு இசட் எவ்வளோ வருது? பத்து. ஏங்கிறது என்னென்னா கணக்கில் அதையும் எடுத்து எழுதிடும். ஏங்கிறது ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஆறு, பி ஈக்குவல் டு ப்ளஸ் எட்டு. ஃபார்முலா படி என்ன வரும்? மட்டு இசட் ப்ளஸ் ஏ. மட்டு இசட்டுங்கிறது பத்து, பத்து ப்ளஸ் ஏ, பத்து ப்ளஸ் ஏ. ஏ என்ன இருக்குது? மைனஸ் ஆறு. அதனால் பத்து மைனஸ் ஆறு பை ரெண்டு. இது எதுக்குள்ளே வரும்? ரூட்டுக்குள்ளே வரும். ப்ளஸ் I B by மட்டு பி. பி என்னன்னா எட்டு, எட்டு பை மட்டு எட்டு, எட்டு தான் வரப்போகுது. இதுக்கு ரூட் ஆஃப் மட்டு இசட் எவ்வளவு? பத்து மைனஸ் ஏ. ஏ என்ன? மைனஸ் ஆறு. இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ் ஆறுன்னு ஆகிடும். பை ரெண்டு ஈக்குவல் டு பத்தில் ஆறு போயிடுச்சுன்னா நாலு, நாலு பை ரெண்டு ரெண்டுன்னு வரும். அதாவது ரூட் ரெண்டு ப்ளஸ் ஐ. எட்டையும் எட்டையும் கேன்சல் பண்ணிடுவோம். பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு, பதினாறு பை ரெண்டுங்கிறது வரும், அதாவது ரூட் எட்டு. இதை நம்ம எப்படி சுருக்கி எழுதலாம்னா ரூட் ரெண்டு ப்ளஸ் ரூ எட்டு அப்படிங்கிறத ரெண்டு ரூட் ரெண்டுன்னு எழுதலாம். ரெண்டு ரூட் ரெண்டு இந்த ஐ. இது சப்டிவிஷன் ரெண்டோட ஆன்சர்.
அடுத்தது சப்டிவிஷன் மூணு, மைனஸ் அஞ்சு மைனஸ் பன்னெண்டு. முதல்ல மட்டு கண்டுபிடிப்போம். மைனஸ் அஞ்சு மைனஸ் பன்னெண்டு ஐ, இதுக்கு மட்டு. மட்டுனா மெய்ப்பகுதியோட ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதியோட ஸ்கொயர். மெய்ப்பகுதி மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சை ஸ்கொயர் பண்ணோம்னா வர்க்கப்படுத்தினோம்னா இருபத்தஞ்சு. கற்பனை பகுதிங்கிறது மைனஸ் பன்னெண்டு, மைனஸ் பன்னெண்டை வர்க்கப்படுத்தினோம்னா பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. நூற்றி நாற்பத்தி நாலையும் இருபத்தஞ்சையும் கூட்டினோம்னா நூற்றி அறுபத்தி ஒம்பது. நூற்றி அறுபத்தொம்போது அப்படிங்கிறதுக்கு ரூட் எடுத்தோம்னா பதிமூணு இன்ட்டு பதிமூணுன்னு இதை எழுதலாம். பதிமூணு பதிமூணு நூற்றி அறுபத்தொம்போது. அப்போ ஒரு பதிமூணு எடுத்து எழுதிக்கலாம். இது மட்டு இசட். ஏ எவ்வளவு? ஏ ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு, ஏங்கிறது மைனஸ் அஞ்சு, பிங்கிறது எவ்வளோன்னு மைனஸ் பன்னெண்டு. ஃபார்முலா தோ இருக்குது. மட்டு இசட் ப்ளஸ் ஏ. மட்டு இசட் எவ்வளவு? பதிமூணு. பதிமூணு ப்ளஸ் ஏ வரும். ஏ வந்து என்ன? மைனஸ் அஞ்சு. பதிமூணு மைனஸ் அஞ்சு பை ரெண்டு. இது எதுக்குள்ளே வரும்? ரூட்டுக்குள்ளே வரும். பதிமூணு மைனஸ் அஞ்சு பை ரெண்டு. அதே போல் ப்ளஸ் I B by மட்டு பி. பி எவ்வளவு? மைனஸ் பன்னெண்டு பை மட்டு மைனஸ் பன்னெண்டு. ரூட் ஆஃப் பதிமூணு மைனஸ் அஞ்சுனா இந்த இடத்துல பதிமூணு ப்ளஸ் அஞ்சுன்னு வரும் பை ரெண்டு. இதை சுருக்கணும்னா பதிமூணில் அஞ்சு போயிடுச்சுன்னா எவ்வளோ வரும்? எட்டு. பதிமூணில் அஞ்சு போயிடுச்சுன்னா எட்டு. எட்டு பை ரெண்டுங்கிறது நாலு. இந்த மைனஸ் முன்னாடி வந்துடும். மைனஸ் ஐ பன்னெண்டு பை மட்டு மைனஸ் பன்னெண்டுங்கிறது ப்ளஸ் பன்னெண்டு ஆகிடும். அதனால் மைனஸ் அப்படியே தான் இருக்கும். பன்னெண்டு பன்னெண்டு அடிபட்டு போயிடும், ஐ மட்டும்தான் இருக்கும். இங்கே பதிமூணு ப்ளஸ் அஞ்சு பதினெட்டு. பதினெட்டை ரெண்டால் வகுத்தோம்னா ஒம்பது, ரூட் ஒம்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு, ரூட் ஒம்போதுக்கு மூணு, மூணு ஐ. அவ்வளோதான்.